ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு, அதாவது அரசாணை வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை 2023 டு 2024 அறிவிப்புகள். மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்கும் பொருட்டு சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வினை நடத்துதல் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன போட்டிருக்காங்கன்றதை முழு தகவல் பார்க்கலாம் வாங்க. யாருக்குன்னு பார்த்தோன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு, அவங்க தான் அறிவிக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரின் கடித நகல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன ஆணைன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் 2023 டு 2024ஆம் ஆண்டிற்கான மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மானிய கோரிக்கையின் போது 17/4/2023 அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்ன பிறவற்றுடன் கீழ்காணும் அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு துறைகளில் உள்ள பின்னடைவு காலி பணியிடங்களை ஓராண்டிற்குள் நிரப்புவதற்கு அந்தந்த துறைகள் மூலம் பணியிடங்களை நிர்ணயம் செய்து சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்தப்பட்டு பணிவாய்ப்புகள் வழங்கப்படும். மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பினை செயல்படுத்தும் வகையில் அனைத்து அரசு துறைகளும் தங்கள் துறைகளின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அலுவலகங்களில் ஏ, பி, சி மற்றும் டி தொகுதிகளில் பணிபுரியும் மொத்த பணியாளர்களை கணக்கில் கொண்டு அதில் 4% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பணியை நிர்ணயம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த டேட்டில் வந்து பார்த்தோன்னா சொன்ன விஷயத்துக்கு இப்போ வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான அரசாணை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதுதான் அந்த செய்தி. இது ஆசிரியர் பணி நியமனமும் இதில் அடங்கும். இது ஒரு மகிழ்ச்சி செய்தி தான். அட்லீஸ்ட் எதாச்சும் அப்பாயின்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள்.